ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
ஜெர்மனியில மூவாயிரத்தி இருநூத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை Tamilnadu முதலமைச்சர் ஒரு நிறுவனத்தோடு போட்டிருக்கிறார்ங்கிற செய்தி வந்திருக்கு சார். ஜெர்மனியில வரவேற்பு கொடுத்த தமிழர்கள் நடுவுல பேசினாரு. அதுக்கப்புறம் நிறுவனங்களை சந்திக்கிறதுக்கு போனாரு. அதுல இந்த மூவாயிரத்தி இருநூறு கோடி மூவாயிரத்தி இருநூத்தி ஒரு கோடி மதிப்பில் எம்ஓயு பிஎம்டபிள்யூ சென்னை ஆலையை விரிவுபடுத்துவதற்கு விருப்பம் தெரிவித்தார்கள்னு இரண்டு செய்திகள் இருந்தது. அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு நினைச்சேன். உங்களுடைய கருத்துக்கு பிறகு அடுத்த அடுத்த விசிட் முடிச்சு பிஎம் திரும்பி வந்ததை பத்தி பேசலாம் சார்.
ஓஎஸ், அதாவது இது வந்து த டெட்ராய்ட் ஆஃப் India ங்கிறது வந்து Tamilnadu தாங்கிறது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். இப்போ இருங்காட்டுக்கோட்டைக்கு பக்கத்துல எல்லாம் வந்து ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டட் மெட்டீரியல்ஸ்லாம் தயார் பண்ணுறாங்க. இப்போ இந்த டொயோட்டோ, பென்ஸு இந்த மாதிரி கார்களுக்கு தேவையான ஷார்ப்பஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இப்போ Tamilnadu டில் இருந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் எக்ஸ்போர்ட் பண்ணுறாரு, கருணாகரன் சொல்லி என்னுடைய ஆங்கில பேராசிரியருடைய மகன். அவர் வந்து அவ அவரே வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாரு, எனக்கு தெரியும். இது மாதிரி நிறைய அங்கே நடக்குது. So if they come here they stand to benefit அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அது மாதிரி இவ்வளோ பெரிய புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, வரவேற்க தகுந்தது. ஏன்னா புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டதுக்கப்புறம் இவருடைய அரசு அதை ஃபாலோ பண்ணுறாங்க. நான் தெரிஞ்சுக்கிட்ட மத்தியில் அவங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதை தெளிவுபடுத்துறாங்க. புரிந்துணர்வு போட்டதுக்கப்புறம் சில பேர் பேக் அடிப்பாங்க. இவங்க வந்து சரி பேக் அடிச்சாங்க என்ன பண்ணுறதுன்னு இவங்க சும்மா உட்காந்துருக்கிறது இல்லையா, அவங்கள கூப்பிட்டு பேசுகிறாங்களாம். உங்களுக்கு என்ன காரணங்கள் தேவையா இருக்குது, எதனால் நீங்கள் தயங்குறீங்கன்னு கூப்பிட்டு கேட்டு அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இதெல்லாம் ரொம்ப ஆரோக்கியமான செயல். பொதுவாக வந்து Tamilnadu டில் வந்து இண்டஸ்ட்ரி துவங்குறதுக்கு வந்து இன்னைக்கு வந்து வெளிநாட்டு கம்பெனிகள் வந்து ஆயத்தமாக இருக்காங்க அப்படிங்கிறது நல்ல நியூஸ். ஏன்னா இண்டஸ்ட்ரியல் கிளைமேட் is peaceful, இது அது முக்கியமான காரணம் அதுதான். அதனால எல்லா விஷயத்துலையும் தொழிலாளர்கள் எல்லா நேரத்துலையும் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நான் ஒத்துக்க மாட்டேன். அவங்களுடைய அடிப்படை தேவைகளில் பிரச்சனை வந்ததுன்னா சண்டை போடணும், அதில் சந்தேகமே கிடையாது.
தாக்குண்டால் புழு கூட தரைவிட்டு துள்ளும்
சொல்லும் அது மாதிரி.
துள்ளும்
ஆனா ஜென்ரலா வந்து fighting for the sake of ஃபைட்டிங்கிறது நம்ம லேபர் யூனியன்ல கிடையாது. தங்களுக்கு தேவைகள் இருக்கும்போது மட்டும்தான் அவங்க வந்து கேட்குறாங்க.
கிடையாது.
அதனால இன்னொன்னு அவர் சொல்லிட்டாரு.
அதுவும் ஒரு லாங் ரோப் கொடுத்ததுக்கு அப்புறம் தான், அதர் சைடுக்கு ரொம்ப லாங் ரோப் கொடுத்ததுக்கு அப்புறம் இன்னும் தங்களுடைய கோரிக்கைகளை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்கிற ஒரு நிலை வந்ததுக்கு அப்புறம் உண்மையிலேயே கடைசி ஆயுதமாகத்தான் போராட்டம் அப்படிங்கிற வடிவத்தை கையில எடுக்கிறாங்க.
ம் ம் அப்படித்தான் Tamilnadu டில்.
அப்புறம் இன்னொன்று அவர் சொன்னது முக்கியமானது. அவர் வந்து Tamil கம்யூனிட்டி வந்து சொல்லியிருக்காரு, சின்ன தொழில்னு கவலைப்படாதீங்க, you come, அது சின்ன தொழிலாக இருந்தாலும் சரி.
ஆ
இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்.
சரி,
பிக் is பியூட்டிஃபுல்ங்கிறது கிடையாது. இவங்க சிறு தொழில் ஆரம்பிக்கிறவங்க வந்து தே அவங்க முதல்ல ஸ்மால் ஆண்டர்பிரனர் இருக்கவங்க மீடியம் ஆண்டர்பிரனர் ஆவாங்க, அடுத்து பிக் ஆண்டர்பிரனர் வந்துருவாங்க.
கிடையாது.
தொழில் முனைவோருங்கிறது வந்து முதல்ல சிறியவர்கள், நடுத்தர வர்க்கம், அடுத்தடுத்து மிகப்பெரிய தொழில் முனைவோர், அப்படி ஒரு இருபது வருஷத்துல வந்துட முடியும். அப்போ அவங்களுக்கு வந்து இந்த ஜெர்மனியில, இதுல சுவிட்சர்லாண்டில், இங்கிலாந்துல, பிரான்ஸ்ல, அமெரிக்கால போய் அங்கே கொஞ்ச நாள் வேலை பார்த்த அவங்களுடைய மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, இது the best ப்ராக்டிசஸ்ன்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது தொழில் எப்படி நடத்தணும், பெஸ்ட் ப்ராக்டிசஸ் மனசுல வச்சிருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அது வந்து வெஸ்ட் வந்து ரொம்ப சின்சியராக ஃபாலோ பண்றாங்க. அந்த கல்ச்சரோடு இங்கே வந்தாங்கன்னா அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இங்கேயும் அதே பெஸ்ட் ப்ராக்டிஸ். இப்போ India வில் வந்து இப்போ டாட்டாஸ்லாம் நீங்கள் சொல்லலாம் பெஸ்ட் ப்ராக்டிஸுங்கிற நம்பிக்கை உள்ளவங்க. நான் ரிலையன்ஸ் அப்படி சொல்ல மாட்டேன், ஆனால் டாட்டாஸ் நிச்சயமாக அப்படி சொல்லுவேன் நான். அப்போ அந்த மாதிரியான எண்ண ஓட்டம் உள்ளவங்க சிறு தொழிலிருந்து அது மாதிரி ஆரம்பிச்சு வந்தாங்கன்னா அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கும் உரிய இடம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி முதல்வர் வந்து சொல்லி அவர்களை வரவேற்றிருக்காங்க. இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நேற்று இதை பற்றி பேசும்போது வின்சென்ட் நேற்றைய வீடியோவுக்கு கீழே ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். நேற்றோ நேற்று முன்தினமோ போட்டிருக்காரு சார். அவர் கேட்கிறது, வேலை வாய்ப்பு எப்படி வருது, எவ்வளவு வருதுங்கிறதையும் சொன்னீங்கன்னா பரவாயில்ல, இல்லைன்னா டெல்லியில இருந்து அது நடந்துருச்சு இது நடந்துருச்சுன்னு சொல்ற மாதிரி இதுவும் நீங்க காத்துல கம்பு சுத்துறீங்களோன்னு நினைக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு கேட்கிறார்.
அவர் சரியாத்தான் சொல்றாரு, சரியா தான் சொல்றாரு. அந்த அந்த விவரங்களை இன்னும் இன்னும் ஏற்கனவே சில விவரங்கள் சொல்லியிருக்காங்க.
அந்த உட்ப
நான் இப்ப எனக்கு நினைவில்லை.
சொல்லியிருக்காங்க.
அந்த தூத்துக்குடி பக்கத்துல ஆரம்பிக்கிறது வந்து
இப்ப இந்த இந்த பத்து லட்சத்து பத்து லட்சம் கோடி அப்படிங்கிற அமௌண்ட் சொல்லும் போதே த்ரீ லேக்ஸ் மூன்று லட்சம் வேலை வாய்ப்புகள்ங்கிறதையும் சேர்த்து தான் சொல்லியிருக்கிறாங்க. என்ன பிரச்சனைனா அந்த வேலை வாய்ப்புகள் எல்லாமே, சாரி நீங்க சொல்லுங்க சார்.
ஆமா ஆமா ஆனா இல்ல மூணு லட்சம் சொல்லியிருக்காங்க. எந்தெந்த யூனிட்ல எத்தனை பேருக்கு வேலை வருதுன்னு இன்னும் விவரமா சொல்லலாம். ஏன்னா மூணு லட்சம் நிச்சயமா ஆயிருக்குங்கிறனால தான் பேசுறாங்க. அதை சொன்னா சரி, மக்களுக்கு இன்னும் அதிகமான நம்பிக்கை வரும்.
அந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிற கான்செப்டே வந்து தொண்ணூறுகளுக்கு பிறகு படிப்படியாக இப்ப முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இந்த முப்பத்தைந்து வருடங்கள்ல வேலை வாய்ப்பையே வேலை வாய்ப்புங்கிற செக்மெண்டே தலைகீழ் மாற்றங்களுக்கு உட்பட்டு இருக்குது உலகம் முழுக்க. அந்த பணி பாதுகாப்போடு கூடிய ஒரு பணி நியமனம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அரசு அரசு துறைகள்லயே இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு மாறிடுச்சு. அந்த ஏரியால நம்ம எப்படி அதை டிஃபைன் பண்றதுங்கிறது ஒரு கேள்வியாகத்தான் இருக்கு.
உண்மைதான். அதாவதுங்க, வேலை வாய்ப்பு அளிக்கப்பட்டு வேலையில இளைஞர்கள் சேர்ந்திருந்தாங்கன்னா the mission has been accomplished. அதுக்கப்புறம் பல காரணங்கள்னால அவர்கள் தொடர்வதோ இல்லை தொடராமல் இருப்பதோ அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். வேலை வாய்ப்புகள் உருவாகி உருவாகி இருந்திருக்கின்றனங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப்? அத்தனை பேர் வேலையில சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிறது ப்ரூஃப்.
சேர்ந்துருக்கு.
அப்போ அதை வந்து இன்னும் விளக்கமா வந்து யூனிட் வைஸ் இவங்க சொன்னாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அல்டிமேட்லி
சந்தையில வந்து சந்தையில வந்து புதிதாக மூணு லட்சம் பேர் வந்து பொருட்கள் வாங்குகிறார்கள், அதுதானே சார் அர்த்தம்.
ஆமாம், அதிகமாக வாங்குகிறார்கள்.
அதிகமாக வாங்குகிறார்கள். ஆமா.
ஆனா இறுதியா நம்ம செய்ய வேண்டியது சிறுதொழில் முனைவோருக்கு அவர் சொன்னது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன் சொல்றேன்னா, தமிழர்கள் வேலை தேடுபவர்களாக இல்லாமல் வேலை கொடுப்பவர்களாக ஆக வேண்டும். நீங்க சங்க காலம்னு சொல்ற பழந்தமிழ் இலக்கிய சமய காலத்துல எல்லாம் எதனால நம்ம Tamil வந்து பைந்தமிழ் செந்தமிழ்ங்கிறதுனால உலக அறியப்படல. கடலோடிகளாக இருந்தார்கள் நம் முன்னோர்கள். அங்க இவங்க வியாபாரம் பண்ற நுண்மையை பார்த்து திறமை பார்த்து யார் இவங்க, எந்த இனத்தை சேர்ந்தவங்க, என்ன மொழி பேசுறாங்க, ஓஹோ பேர் தமிழர்களா, பேசுற மொழி தமிழா, அப்படித்தான் Tamil உலகறியப்பட்டது நம்முடைய திறமை, நம் முன்ன முன்னோர்களுடைய திறமையினால. அப்போ மறுபடியும் இப்ப இதுல வந்து யவனர்கள்னு சொல்லுவாங்க, ரோம ரோமன்ஸ் அண்ட் கிரீக்ஸ், அவங்கள யவனர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க பாண்டிய நாட்டு மதில் கோட்டைகளை வந்து காவல் காத்து கொண்டிருந்தார்கள்ங்கிறது வந்து இது நம்ம இலக்கிய செய்தி. அப்ப அவங்களுக்கு என்ன, நம்ம மாமனா மச்சானா நல்லா சம்பளம் கொடுத்தா வந்தான். இன்னைக்கு இன்ஃபோசிஸ்ல வெள்ளைக்காரன் வந்து வேலை பார்க்குறான்னா என்ன, நம்ம மேல உள்ள பரிதாபத்தினாலே வர்றான், சம்பளம் நல்லா கொடுத்தான் அதனால வர்றேன். அதனால அப்படி போகும் பொழுது என்ன ஆகும்னா, பொதுவாகவே மேன்மை மிகு மனநிலை சமுதாயத்தில் உருவாகும். ஈதல், இசைப்பட வாழ்தல், அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்கு, இந்த மாதிரியான எண்ணங்கள் இன்னும் பலப்படும். அதனால் நம்ம வந்து வேலை கொடுப்பவர்களாகும் அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போகணும். அதனாலதான் தொழில் முனைவோராக வாங்கன்னு அவர் சொல்லும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. அவங்க வந்து இங்க வந்து பத்து பேருக்கு வேலை கொடுக்கட்டும், முப்பது பேருக்கு வேலை கொடுக்கட்டும். ஏன்னா அந்த மாதிரி ஆட்கள் வந்து நூறு பேர் இருநூறு பேர் வர முடியும்.
Right sir. இனி இங்கிலாந்து போயிட்டு முதலமைச்சர் அங்கு தொழிலதிபர்களை சந்தித்த பிறகு என்ன முடிவுக்கு வருது, எத்தனை எம்ஓயு வருதுங்கிறத செய்தி வந்ததுக்கு அப்புறம் பேசலாம் சார். இப்போ ஜப்பான் சீனா பயணத்தை நான்கு நாள் பயணத்தை முடிச்சிட்டு நாடு திரும்பினார் பிரதமர் Modi அப்படிங்கிற செய்தி இருக்கு சார். அதுல சீன பயணம் ரொம்ப விவாதத்தை உருவாக்கி இருக்குது. நேற்று நாம பேசியிருக்கிறோம். அந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு மன்றம் அந்த கூட்டத்துல பஹல்காம் பத்தி பிரதமர் Modi பேசினாரு. ஆனா அவங்க நோட்டிபிகேஷன்ல, அவங்க கொடுத்த டிக்ளரேஷன்ல இந்திய பகுதிகளில் நடந்த தாக்குதல்களுக்கான கண்டனமும் இருக்குது, பாகிஸ்தான் பகுதிகளில் நடக்க நடக்கிற தாக்குதல்களுக்கான கண்டனமும் இருக்குதுன்னு செய்தியில சொல்றாங்க. இதைத்தான் நாம எதிர்பார்த்தோமா அப்படிங்கிற கேள்வியும் ஒண்ணு இருக்கு.
இந்த பகல்காம் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம், பாகிஸ்தான் India பாகிஸ்தான் யுத்தத்துக்கு அப்புறம் இதுவரைக்கும் உலகத்தில் உள்ள ஒரு நாடு கூட பாகிஸ்தானின் தீவிரவாதத்தை கண்டிக்கிறோம்னு சொல்லலை.
சொல்லல.
தீவிரவாதத்தை கண்டிக்கிறோம்னு சொல்றாங்க, that is generalise statement. ஆனால் மும்பை அட்டாக் அப்புறம் அப்படி சொன்னார்கள். அந்த அரசு ஆதாரபூர்வமாக நிரூபித்தது பாகிஸ்தான்லேருந்து வந்தவங்க இந்த அட்டாக் பண்ணாங்க. நம்ம ஆளுங்க இப்போ நாலு பேரை சுட்டு கொண்டிருக்காங்க, அதுக்கப்புறம் என்னென்னமோ சொல்றாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க பாகிஸ்தானியர்கள் தானே. அப்போ உலகத்தை நம்ப வைக்கணும்ல, அதுக்கான ஆதாரங்களை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இந்த கேள்வி வரதானே செய்யும்.
ஒரு பக்க சார்போட தான் இந்திய வர்த்தகம் இருந்தது.
நாம கொடுத்ததெல்லாம் அவங்க வாங்கிக்கிட்டாங்க, அவங்க அதிகமாக நாம நாம இங்கிருந்து ஏற்றுமதி செய்யறதை இறக்குமதி செய்யும் India கடுமையாக வரி போட்டது அப்படின்னு அமெரிக்க பொருட்களுக்கு அதிகமாக வரி போட்டார்கள். நமக்கு வந்து ஒரு ஒரு சைடா நம்ம வந்து அதிகமாக பாதிச்சு பாதிக்கப்பட்டது, நமக்கு நடந்தது பேரு பேரழிவு அப்படின்னு சொல்றாரு சார் அமெரிக்க அதிபர்.
யார் சொல்றது அப்படி?
அமெரிக்க அதிபர் சொல்றாரு.
ஆமா சொல்றாரு. அதாவதுங்க அவங்க அமெரிக்கா வந்து இங்க அனுப்புனதுல பெரும்பகுதியான விஷயங்கள் வந்து ஆஹ், பணக்காரர்களுக்கான விஷயங்கள், பெரிய ஆடம்பர கார்கள், சாய்ஸஸ்ட் விஸ்கி, இந்த மாதிரியான இதெல்லாம், லிக்கர் இதெல்லாம்.
விஷயம்
அப்ப இந்தியாவில் வந்து ரொம்ப அதிகமாக மதுப்பழக்கம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அது மேல வரி வந்து ஜாஸ்தியா போட்டாங்க. நம்ம இங்கிருந்து அனுப்புனது வந்து மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு. நம்ம டெக்ஸ்டைல்ஸ், திருப்பூர் டெக்ஸ்டைல்ஸ் எல்லாமே வந்து பணக்காரர்களுக்கான டெக்ஸ்டைல்ஸ் இல்லை, பணக்காரர்களுக்குன்னு அங்கே போகுது. சீன பட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக போகுது. அந்த மாதிரி போகிறது இருக்கு. நம்ம இதுல இருந்து பெரும்பான்மை போனது வந்து மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு. அவங்க அது மேல அதிகமாக வரி போட்டிருந்தாங்கன்னா அது அவங்களுடைய மிடில் கிளாஸை பாதிச்சிருக்கும், அவருக்கும் தெரியும். அதனால வந்து it was a natural. இப்போ வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஒரு கன்செஷன் மாதிரி, சரி லிக்கர் பாட்டில் எல்லாம் கொஞ்சம் மது வரியெல்லாம் குறைச்சிக்குவோம் அப்படின்னு சொல்றதா கேள்விப்படுறேன். அது மாதிரி கொஞ்சம்
அது த Tamilnadu ல தொலைக்காட்சி விவாதங்கள்ல வரக்கூடிய அரசியல் விமர்சகர்களுக்கு தெரியுமா?
தெரியாத போல தெரியாதான் தெரியுது.
Tamilnadu ல மட்டும்தான் எல்லாமே திறந்து கிடக்குது அப்படின்னு இங்க பேசிட்டு இருக்கிறாங்களே.
அமெரிக்கா வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிங்க, end of the second world war அவங்க வந்து they became the most powerful nation.
ah First powerful.
அதனால அந்த மேனுஃபேக்சரிங்கும் அங்கேயே இருந்தது. அதனால அவங்க எல்லா கண்ட்ரிக்கும் மோஸ்ட் ஃபேவரபிள் ஸ்டேட்டஸ் கொடுத்தாங்க. எங்கள் நாட்டுடைய பொருளை வந்து நீங்கள் வந்து என்ன வரி நீங்கள் போட்டாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல, ஏன்னா எங்கிட்ட இருந்தாலும் வாங்குற, அதுவும் டாலர் பரிவர்த்தனை தான் நடக்குது.
ஆ
ஸோ டபுள் அட்வான்டேஜ் இருந்தது. இன்னைக்கு அவங்களுக்கு வந்து இது போச்சு, மேனுஃபேக்சரிங்கிறது போச்சு. வெஸ்டர்ன் நேஷன்ஸே வந்து பொல்யூஷன் சொல்லி சீனா, India, இந்த மாதிரி பங்களாதேஷ் இந்த மாதிரி நாட்டில் வந்து தள்ளி விட்டாங்க மேனுஃபேக்சரிங்கை. அது நமக்கு அட்வான்டேஜாக போச்சு. அதுக்கப்புறம் வந்து டாலருக்கு வந்து இன்னைக்கு த்ரெட் இருக்கு. அதுதான் அவருடைய உண்மையான பயம். அது அவருடைய பயம் மட்டும் இல்லை, அமெரிக்காவுடைய பயமும் கூட.
பயம்
அமெரிக்காவில் பல பேர் அதை நினைச்சு அச்சப்படுறாங்க. இப்போ பிரிக்ஸ் வந்து அவங்களுக்குன்னு ஒரு கரன்சி உருவாக்கிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு இவங்க பாட்டு ரொம்ப கஷ்டமா போயிடும். ஏன்னா பிரிக்ஸ்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க? China, India, Russia, Brazil, South Africa. Seventy percent of world population சொல்லலாம் ஏறக்குறைய. அதுக்கப்புறம் டெக்னாலஜியில் we are for advanced. சைனாவாகட்டும், இந்தியாவாகட்டும், ரஷ்யாவாகட்டும், we are for advanced. அதனால வந்து டெக்னாலஜிலையும் அவங்கள சார்ந்து இருக்காமல் இருக்க முடியும் இந்த ஐந்து நாடுகளும் தங்களுக்குள் ஒத்துழைப்பை கொடுத்து விட்டால்.
கொடுத்து
அது அதே மாதிரி ஒரு தனியாக அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு இதை கொண்டு வந்துட்டாங்கன்னா, கரன்சி கொண்டு வந்துட்டாங்கன்னா, பார்ட்டரிங் கரன்சியா யூஎஸ் டாலர் இருக்கிறதுனால எப்படிப்பட்ட லாபம் வந்துகிட்டு இருக்கு அவங்களுக்கு? A few trillion dollars maybe. அது அத்தனை போயிருமே.
அதனால அப்படி ஒரு நிலைமை வராம அவங்க பாத்துக்குவாங்க, அதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
ஆமா. ஆ ஆமா. அதான் அவங்க என்ன பண்ணுவாங்க, இத ஈரா ஈரானை வந்து இவங்க அட்டாக் பண்ணும்போது, இஸ்ரேல் அட்டாக் பண்ணும்போது சும்மா உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. ஈரான் அதுக்கு கொடுக்குற அடி பயங்கரமான அடியா போன உடனே அமெரிக்கா தன்னுடைய ஏர்ஃபோர்ஸ் அனுப்புவாங்க. அனுப்பி அந்த இதை நியூட்ரலைஸ் பண்ணுவாங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் சரி சரி ரெண்டு பேரும் சமாதானமா போங்க அப்படின்னு சொல்லு அதுக்கப்புறம் சொல்லுவாங்க.
அதே தியரி தானே சார் இங்க சாதாரணமாக தொழிலாளர்கள் தொடர்பான விஷயங்கள் நடக்கும் போதும் வருது. தொழிலாளர்கள் சொல்லும் போது சந்தையில நீங்களே முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. நெருக்கடி தொழில் நடத்துறவங்களுக்கு வந்துருச்சுன்னா உடனடியாக அரசு தலையிடுது.
ஆமா
அது தொழிலாளர்களை ஒடுக்குவதற்கு உடனடியாக செயல்படுகிறது. ஆக அந்த வெளியில வைக்கக்கூடிய முழக்கம் ஒண்ணு, நடைமுறையில இருக்கக்கூடிய நடைமுறை ஒண்ணு அப்படிங்கிறது இருக்குது.
ஆமா ஆமா. ப்ரொக்ரெசிவ்னு சொல்லி நம்ம நினைக்கிற கட்சிகள் கூட பல சமயங்கள் அப்படிதான் நடந்துக்கிறாங்க.
ஆமா, அந்த இடத்துலதான் சார் ஜோதி பாசு அப்படி கிளம்பி போன சிஆர்பிஎஃப் அல்லது அந்த போலீஸ், வெஸ்ட் பெங்கால் போலீஸையோ எங்கேயோ நெகோசியேஷன் நடக்குது, அங்க பாதுகாப்பு கொடுக்க போகணும் அப்படின்னு கிளம்பும் போது அவர் எங்க போறீங்க?
துர்காப்பூர் துர்காப்பூர் ஸ்டீல் பிளான்ட்ல இவர் வந்து இவர் வந்து டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் இருந்தாரு.
இருந்தார்.
அஜய் முகர்ஜி வந்து சீஃப் மினிஸ்டர் இருந்தாரு. இவங்க என்ன பண்ணாங்க, சிஆர்பிஎஃப் அனுப்புனாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் பாதுகாப்புக்குன்னு. அப்போ எஸ் எம் முர்ஷிதுன்னு சொல்லி அவருக்கு டெபுட்டி செக்ரட்டரியா இருந்தார். Constitutional expert S M Murshid is still alive. அவர் தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு அவருக்கு. அவர் யாருன்னா சுரவதி சக்கரவர்த்தியுடைய மகள் வைத்த பேரன். Very great person in our service. ரொம்ப பெரிய மனிதர், பெருந்தன்மையான மனிதர். அவர் வந்து என்ன பண்ணார், இவருக்கு அட்வைஸ் கொடுத்து ஒரு லெட்டர் ஒன்று எழுதினார் ஜோதிபாசு வந்து, சிஆர்பிஎஃப்க்கும் தொழிலாளர்களுக்கும் இடையில ஏதாவது மோதல் நடந்தால் அது இரு குழுக்களுக்கு இடையே நடக்கும் மோதல் என்று பார்க்கப்படும்.
நாங்க பொறுப்பு இல்லை.
எங்களுடைய மேற்கு வங்க காவல்துறை அவ்விதமே நடவடிக்கை எடுக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, சிஆர்பிஎஃப் ஏதாவது தடியடி பண்ணினா சிஆர்பிஎஃப் தூக்கி உள்ள வச்சிருவோம். ஏன்னா நீ போலீஸ் ஃபோர்ஸ் கிடையாது, உனக்கு தடியடி கொடுக்குற அதிகாரமே கிடையாது. இதுக்கப்புறம் தான் சிஆர்பிஎஃப் அமெண்ட்மெண்ட்டே அவங்க கொண்டு வந்தாங்க. ரொம்ப தெளிவா ஜோதிபாசு சொன்னார், they will be treated as one group against another group and the law enforcement agency will act accordingly அப்படின்னு சொல்லி சொன்னார்.
அப்படி சிஆர்பிஎஃப்பையும் போக விடல, இந்த ஆர்டினரி போலீஸையும் போக விடலையா? அந்த தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்கள் அவங்களோட பேசி முடிவு பண்ணிக்குவாங்க, நீங்க போய் பிரிசிப்டேட் பண்றீங்க, அதை வம்பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி நிறுத்தி வச்சிருக்காரு.
ஆமா ஆமா அவங்க ஆமா ஆமா
அதன்படி நடந்துருச்சு அப்படின்னு ஒரு பழைய நிகழ்வுகள் கேள்விப்பட்டேன்.
ஆமா
நீங்களும் அதுல இந்த சிஆர்பிஎஃப் விஷயத்த நீங்க சொல்லியிருக்கிறீங்க, ஏற்கனவே சொல்லியிருக்கிறீங்க.
ஆமா ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
அதெல்லாம் ஒரு லீடர்ஷிப்
லீடர்ஷிப், அந்த லீடர்ஷிப் வந்து அவர்கிட்ட வந்து ஒரு தரம் இவர் வந்து ஒரு கலெக்டர் வந்து புருலியா கலெக்டர் நினைக்கிறேன். அவர் வந்து சொல்றாரு, இல்லை சார் நாங்கள் என்ன சார் செய்ய முடியும், இந்த பக்கம் இரநூறு பேர் ஆயுதத்தோடு நிற்கிறாங்க, அந்த பக்கம் இரநூறு பேர் ஆயுதத்தோடு நிற்கிறாங்க, எப்படிப்பட்ட பெரிய பிரச்சனை வரும் சார், உங்களுக்கு தெரியாதான்னாரு. உடனே ஜோதிவாசு, ரெண்டு பக்கமும் ஈக்குவலா ஆயுதத்தோட நின்னான்னா அங்க போராட்டமே வராது, ரெண்டு பேரும்
வராது.
ரொம்ப அமைதியா ரெண்டு பேருமே யோசிப்பேன், இதுல என்ன நீங்க பயப்படுறதுக்கு இருக்கு?
இது அந்த கன்வென்ஷனல் திங்கிங்க விட்டுட்டு வேற மாதிரி அவுட் ஆஃப் பாக்ஸ்ல இருந்து சொல்யூஷன் தேடுற வகையாக இருக்குது சார் அது.
இல்ல, அதுல ஜோதிபாசு ரொம்ப பெரிய ரொம்ப பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டர், ஒரு தலை சிறந்த நிர்வாகி, சந்தேகமே கிடையாது.
பட் இப்போ பொறு நார்மலாகவே அதிகாரிகள் மத்தியிலையும் சரி, பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் மத்தியிலையும் பழைய காலத்து நிகழ்வுகளுக்கு திரும்பி போறாங்களே தவிர இந்த மாடர்னிட்டிய பார்க்க முடியல பெரும்பாலும்.
சில பேர் இருக்காங்க ரொம்ப உறுதியா ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க.
உறுதியா சார்,
அவங்களுக்கு அவங்களுக்கு நடக்கிற கதியை பார்த்துட்டு மற்றவங்க எல்லாம் பயந்து சும்மா <laughs>
பயந்து. ஓகே சார். அதுக்கப்புறம் அமமுக எந்த கூட்டணி அப்படின்னு, எந்த கூட்டணியில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலை சந்திக்கும் அப்படிங்கிறத டிசம்பர்ல சொல்றோம் அப்படின்னு தினகரன், டிடிவி தினகரன் சொல்லியிருக்கிறாரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரதமராக Modi வர வேண்டும் என்பதால ஒரு நிபந்தனையற்ற ஆதரவை அந்த கூட்டணிக்கு கொடுத்தோம், அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பொருந்தாது, நிபந்தனையற்ற ஆதரவு அப்படின்னு யாருக்குமே கிடையாது அப்படின்னு அமமுக தொண்டர்களுடைய விருப்பப்படி ஒரு கூட்டணியில சேருவோம், அது டிசம்பர்ல சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது அங்க கேட்கிற ஒரு புரட்சி கீதமாக தெரியுது அந்த பக்கத்துல. அவர் வேற எங்கேயோ போ பிரேமலதாவும் அதே தான் சொல்லியிருக்காரு ஏறக்குறைய ஏறக்குறைய OPS உம் கிட்டத்தட்ட அதே மாதிரி சொல்றாரு சார்.
பிரேமலதாவும் பிரேமலதாவும் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. ஏறக்குறைய ஏறக்குறைய அப்படிதான் சொல்லியிருக்காங்க.
கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும்னு வி கே சசிகலா போட்ட அறிக்கையை கொடுத்த அறிக்கையை ஆதரிக்கிறேன், விஜய் கட்சியுடன் கூட்டணியாங்கிறதுல எதுவும் நடக்கலாம்னு பதில் சொல்றாரு. ஆக அங்கிருந்தும் அந்த குரல் ஒலிக்குது. இது Tamilnadu க்குள்ள நம்ம ஏற்கனவே பல முறை பேசிய மாதிரி Tamilnadu க்குள்ள BJP யோடு ஒரு நல்லுறவு, ஆனா அதிமுகவோடு ஒரு மோசமான உறவு அப்படிங்கிற ஒரு சிராக் பாஸ்வான்கள் Tamilnadu டில் நிறைய உருவாகி இருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வியும் வருது.
இதுல உண்மையான ஜோக் என்னன்னா, உடனடியா நயினார் வந்து அமமுக எங்க கூட தான் இருக்காங்கங்க, அவங்க எங்கேயும் போய் எங்க கூட தான் இருக்காங்கன்னு திரும்ப திரும்ப இவர் சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா,
நம்ம கிராமத்துல வந்து ஒரு பழமொழி, அதாவது இன்னைக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து ரெண்டு கட்சிகளுமே இன்னைக்கு வரைக்கும் சௌஜன்யம் ஏற்படவில்லை. அது தெளிவு. இவர் ஒரு பக்கம் ஒரு மாதிரி பேசுறாரு, அவங்க ஒரு பக்கம் பேசுறாங்க. ரொம்ப உற்சாகமா அவங்க பக்கம் யாரும் ஜான் பாண்டியன் வந்திருக்காருங்கிறத தவிர வேற யாரும் உற்சாகமா இது வரைக்கும் வரல. ஆஹ் இது வந்து ரெண்டு பக்கமா பிளவுபட்டு கிடக்கு பாமக. இந்த நேரத்துல வந்து தினகரன் வந்து ரிவோல்ட் பண்றது, அதுக்கப்புறம் இவர் OPS வந்து பேசுறது எல்லாம் பார்க்கும்போது கிராமத்துல வந்து ஒரு பழமொழி உண்டு. அந்த கிராமத்து பழமொழி என்னன்னா, பூனை இழைச்சிருச்சுன்னா எலி மச்சான்னு கூப்பிடும் அப்படின்னு. அது மாதிரி இவங்கெல்லாம் இன்னைக்கு டிக்டேட் பண்றாங்க. ஆனா இவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சின்ன ப்ரொபோர்ஷன் ஓட்டு இருக்கு. தினகரனுக்கும் இருக்கு, OPS க்கும் இருக்கு. அதெல்லாம் சேர்ந்தா தான் இவங்க கொஞ்சமாவது ரெஸ்பெக்டபிள் மார்ஜின் கொடுக்க முடியும்.
வேற கட்சி அதிமுகவுக்குள்ளேயும் சேர்க்க மாட்டேங்கிறாங்க. கூட்டணிக்குள்ள ஒரு ஓரமா இருந்துட்டு போறாங்கன்னா அதையும் ஏற்றுக்கொள்றது போல தெரியல. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை போறதை தவிர அவங்களுக்கும் வேற வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஒரு பார்வையும் வருது.
இல்லை, இன்னைக்கு தேதிக்கு அப்படி தெரியுதுங்க. அரசியலில் என்ன வேணாலும் நடக்கலாம். அவர் வந்து அமித்ஷா வந்து நான் எங்களுக்கு வந்து AIADMK கூட கூட்டணிங்கிறது இந்த பக்கம், OPS தினகரன் கூட கூட்டணிங்கிறது அந்த பக்கம் அப்படின்னு கூட அவர் சொல்லலாம்.
அந்த பக்கம் சொல்லலாம். அது ரொம்ப கிளியரா தெரியுது. நிதிஷ்குமாருக்கு எதிராக கேண்டிடேட் போட்ட சிராக் பாஸ்வான் BJP கண்டெஸ்ட் பண்ற தொகுதியில ஒரே கூட்டணியில BJP கண்டெஸ்ட் பண்ற தொகுதிகளுக்கு எதிராக வேட்பாளர்கள் போடவே இல்லை, ஆதரவு கொடுத்தாரு.
<laughs> <laughs> போடுது.
அதே மாதிரி அதிமுகவுக்கு எதிராக டிடிவி, OPS, சசிகலா எல்லாரும் வேட்பாளரை போட்டு மூன்று நான்கு முனை போட்டியாக அஞ்சு முனை போட்டியாக ஆக்குவாங்க. BJP கண்டெஸ்ட் பண்ற தொகுதிகள்ல BJP க்கு ஆதரவு அளிப்பார்கள் அப்படின்னு ஒரு பாசிபிலிட்டியையும் பார்க்கலாம்.
இருக்கு.
அது ஒரு வாய்ப்பு.
இல்லைன்னா இன்னொரு பாசிபிலிட்டி விஜய் கூட போய் சேர்ந்துக்கிறது, அந்த பாசிபிலிட்டி.
விஜய் கூட போய் சேர்றது அந்த பாசிபிலிட்டியும் இருக்கு. Correct sir. அப்புறம் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கு முன்னால பிரதமர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்களுக்கு விருந்து கொடுக்கிறார்னு ஒரு செய்தி இருக்கு சார். அது கேஷுவலா எப்பவும் நடக்கிறதாக கூட இருக்கலாம். ஆனா சுதர்சன் ரெட்டி குடியரசுத் தலைவர் அவர் வந்து இன்னும் கடுமையாக எல்லா விஷயங்கள்லையும் பிளைனா பேசிட்டு இருக்கிறாரு. தேர்தல் ஆணையம் இப்படியே நடந்துகிட்டு இருந்ததுன்னா ஜனநாயகத்திற்கு பேர் ஆபத்து அப்படின்னு பேசுறாரு. பொதுவாக அந்த பொசிஷனுக்கு போறவங்க அதிகமாக பேச மாட்டாங்கன்னு ஒரு கருத்து இருக்குது. ஜெகதீப் தங்கர் அப்படி இல்லை, அது வேற விஷயம். அவரை பத்தியும் ஒரு செய்தி இருக்கு. அவருடைய குவார்டர்ஸை அவர் காலி பண்ணிட்டாரு, விபிக்கான குவார்டர்ஸை காலி பண்ணிட்டாருன்னு ஒரு செய்தி இருந்தது சார்.
ம்.
எப்படி பார்க்குறீங்க சார்? அந்த
பட்டசு காலி பண்ண அந்த இவருக்கு வைஸ் பிரசிடென்ட்டுக்கு உள்ள வீடு வந்து ரொம்ப சின்ன வீடு, நான் பார்த்துருக்கேன் அதை.
சின்ன ஆ
ஜனாதிபதியுடைய மாளிகையோட கம்பேர் பண்ணது ஒன்றுமே கிடையாது.
கிடையாது.
பிடி ஜாட்டின்னு சொல்லி அவர் வந்து அந்நேரம் காங்கிரஸ் சார்புள்ள ஒரு அரசியல்வாதி.
ஆமா,
அவர் ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம், ஜனதா பார்ட்டி ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் நைன்டீன் செவன்டி செவனில் அவருக்கு எந்த விதமான முக்கியத்துவமே இல்லாமல் அவர் தன்னந்தனியாக உட்காந்துட்டு இருந்தார். அவர் வீட்டுக்கு நான் போயிருக்கேன். வீடு வந்து ரொம்ப சிம்பிளாக எளிமையாக தான் இருக்கும் வைஸ் பிரசிடென்ட்டுக்கு. அது காலி பண்ணுறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது.
இல்ல
உண்மை என்னன்னா, எதுக்காக ரிசைன் பண்ணாரு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. ம- மருத்துவ காரணங்களுக்காக, எந்த மருத்துவ காரணம், எந்த டாக்டரை கன்சல்ட் பண்றாரு, எங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்காரு, எதுவுமே தெரியல. அது ஒரு பக்கம். இன்னைக்கு சுதர்ஷன் ரெட்டி இப்படி பேசுறாருன்னா, நீங்க சரியா சொன்னீங்க, அந்த பதவிக்கு போறவங்க சாதாரணமா அப்படி பேச மாட்டாங்கன்னு. சாதாரண சமயங்களில் சாதாரணமாக அப்படி பேச மாட்டார்.
பேச கரெக்ட்.
இது அசாதாரணமான சமயம், அதனால அசாதாரணமா பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க.
அது அசாதாரணமான சூழல் அப்படிங்கிறத எவ்வளவு தூரம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உணர்ந்திருக்கிறார்கள் கட்சி சார்பு தாண்டி அப்படிங்கிறது தான் அதுக்குள்ள ஒரு கேள்வி. அதுதான் அவர் வந்து முன் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அது எவ்வளவு தூரம் எடுபடுங்கிறது தெரியல.
Okay sir.
இது ராகுல் காந்தி ஒன்று சொல்லியிருக்காரு. இது இது வந்து ஆட்டம் பாம் தான். இது வந்து இதை பத்தி
ஹைட்ரஜன் பாம் ஒண்ணு வருது.
ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னன்னா, ஆட்டம் பாம் வந்து it is fission if I remember correctly. N chemistry seventy டூவில் முடித்தேன். ஹைட்ரஜன் வந்து ஃபியூஷன், அதாவது இன்டர்னல் எக்ஸ்ப்ளோஷன். ஹைட்ரஜன் பாம் வந்து இந்த வார்த்தையை பார்த்தா BJP க்குள்ளே கலாட்டா வந்துருமா தெரியல.
அந்த கான்ஸ்டிடியூஷன் கிளப்ல நடந்த எலெக்ஷன் கிட்டத்தட்ட அதே தான் சார்.
ம்.
BJP க்குள்ளதான் ரெண்டு பேரும் போட்டி.
ஆமா.
ஆனா India கூட்டணி சார்ந்தவர்கள் அந்த பழைய வாஜ்பாய் காலத்து அமைச்சரை ஆதரிச்சாங்க, ரவிசங்கர் பிரசாத் ஆதரிச்சார்.
ரவிசங்கர் பிரசாத் அவர் ஆதரிச்சாங்க.
ரவிசங்கர் பிரசாத் இல்ல சார், சரி, அவர் வாஜ்பாய் பீரியட்ல உண்டான BJP பர்சனாலிட்டி செலிபிரிட்டி தான் அவரும்.
ஆமா.
அவரு அவருக்கு ஆதரவு கொடுத்தாங்கல்ல. அது போல ஒரு நெருக்கடி இப்போ செப்டம்பர் மாதத்திலிருந்து தொடங்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் பல இடங்கள்ல போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த எழுபத்தைந்து அப்படிங்கிற நம்பர் வந்து ஏதாவது வேலை செய்யுமா செய்யாதா? அது ரெண்டு பக்கத்துலயும் எழுபத்தைந்துக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் கிடையாதுன்னு ஒரு முடிவெடுத்து அவங்களுக்குள்ள ஒற்றுமையாக வந்து விட்டார்கள்னு ஒரு பேச்சும் இருக்குது. நேற்று நீங்க அதுக்கு இன்னொரு இன்டர்பிரிட்டேஷனும் கொடுத்தீங்க. ஆனாலும் உள்ளூர் அந்த புகைச்சல் இருக்கிறத வெளிப்படுமா வெளிப்படாதாங்கிறது தெரியல.
இல்லை, இந்த எலெக்ஷன்ல வெளிப்படாதுன்னு தான் நினைக்கிறேன். இந்த எலெக்ஷன்ல அது வெளிப்படாது.
வெளிப்படாது.
அவங்களுடைய கேண்டிடேட் தான் ராதாகிருஷ்ணன் தான் ஜெயிப்பார், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அவருக்கு எதிராக, Modi க்கு எதிராக அலைகள் எழும்பிட்டு இருக்கு. ஆனால் மோகன் பகவத் வந்து ஜகா வாங்கிட்டாரு பார்த்தீங்கல்ல. நாங்கள் எழுபத்தஞ்சு வயசுன்னு சொன்னது என் ஆர்எஸ்எஸ் உடைய பிரின்சிபல் என்னன்னு சொன்னேன்.
ஆமா,
நான் போறேன்னோ அல்லது BJP யில் யாரும் போகணும்னு நான் மீன் பண்ணல அப்படி சொன்னா என்ன அர்த்தம்?
பட் அந்த அயோத்தியோட சேர்த்து காசி காசி விஸ்வநாதர் கோயில், அதுக்கப்புறம் மதுரா மதுரா அந்த இரண்டையும் வந்து பிரச்சனையாக யாராவது ஆக்குனா அவங்களோட போராட்டத்துல போய் நீங்க சங் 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 பரிவார் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கலந்து கொள்ளலாம், நாம ஆக்க வேண்டியது இல்லை அப்படின்னு ஒரு பிட்டு போட்டிருக்காரு சார்.
மதுரா மதுரா அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஆர்எஸ்எஸ்ங்கிற பேர்ல போக மாட்டோம், ஆர்எஸ்எஸ்ங்கிற பேர்ல போக மாட்டோம், ஹிந்து மகாசபாங்கிற பேர் பேர்ல போவோம், ஹனுமான் சேனாங்கிற பேர்ல போவோம்.
போக மாட்டோம். ஆமா,
அதுதான் பண்ணுவாங்க.
போவோம். அது திரும்பவும் ஒரு டென்ஷனை அரசுக்கு கொடுக்கறது தானே சார் அது.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு சமூக நல்லிணக்கத்தை பாதிக்கக்கூடிய வகையில எது நடந்தாலும் இன்றைய கூட்டணி ஆட்சிக்கு அது வந்து ஒரு நெருக்கடி தானா, இல்ல அவங்க அப்போதும் மௌனமாக இருப்பாங்களா? சமூக நல்லிணக்கம் பாதிக்கப்பட்டாலும்
அந்த இது இந்த இந்த ஃபைவ் இயர் டென் இயர் முடிகிற வரைக்கும் சந்திரபாபு நாயுடுலாம் மௌனமா இருப்பார். At the last minute I think he will revolt at the last minute.
மௌனமா இருப்பாரு. ஆ,
ஏன்னா இன்னைக்கு அவருக்கு அமராவதி தலைநகர் தேவையா இருக்கு.
ஆமா,
ஜெகன்மோகன் ரெட்டியை வந்து கொஞ்சம் உள்ள வைக்க வேண்டியிருக்கு. அவர் உள்ள வச்சார்ல, பதிலுக்கு பதில் பண்ண வேண்டியிருக்கு.
வைக்கணும்.
இதுக்கெல்லாம் வந்து அவர் வந்து மௌனமா இருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
ராகுல் காந்தி சொல்ற சொல்ற hydrogen bomb has to wait
<laughs>
இல்ல வேற என்ன சொல்றாரா தெரியல தெரியல.
ஆமா, தெரியல.
பட் பீகார்ல மக்கள் மத்தியில அது மிகப்பெரிய அளவுல அந்த எழுச்சி இருக்கிறதாக
எழுச்சி இருக்கு. இதை இவங்க வந்து பத்திரிகைகள் எதுவும் போட மாட்டேங்கிறாங்க. ஆனா அந்த எழுச்சி இருக்கு, சந்தேகமே இல்லாம.
போட மாட்டேங்கிறாங்க எழுச்சி.
இந்த எழுச்சி வாக்குகளாக மாறுமா?
ஓகே சார்,
அதுக்கு யாரு என்ன செய்யணும்?
மாறுமா?
காங்கிரஸ் என்ன செய்யணும்? இவங்க லாலு பிரசாத் அவருடைய பார்ட்டி என்ன செய்யணும் அப்படிங்கிறத மில்லியன் டாலர் கொஸ்டின். அதுல அவங்க எச்சரிக்கையா இருக்கணும்.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி.
கண்டிப்பாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம்.